அனைவருக்கும் வணக்கம் ஆஸ்பிரன்ட்ஸ். நம்மளுடைய ஸ்கோரிங் கம்மியாக இருக்கிறதுக்கான காரணமே வந்து இந்த திட்டங்கள் தெளிவாக படிக்காதனால தான். ஏன்னா திட்டமாக கேட்டு வச்சிருக்காங்க சில எக்ஸாம்ஸில் திட்டம் ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, திட்டத்தை ரொம்ப தெளிவாக தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன திட்டம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறையாவே ஸ்கோர் பண்ணலாம். அடுத்தடுத்து மெயினான திட்டங்கள் நிறைய மேகசின்ஸ் படி நான் உங்களுக்கு வந்து வீடியோ கிளாஸஸ் அப்டேட் பண்ணுறேன். ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட்டுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. தமிழ்நாடு கவர்மெண்டோட முக்கியமான நலத்திட்டங்கள் 2024லேருந்து நான் ஒவ்வொன்றா கிளியராக அப்டேட் பண்ணுறேன். ஸோ முதல்ல விழுதுகள் திட்டம் பார்க்கலாம். ஜனவரி 9ஆம் தேதி 2024 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதோட மோட்டோ என்ன அப்படின்னா, அரசு பள்ளியில் படிச்சுட்டு போனால் முன்னாள் மாணவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க மூலியமாக கொஞ்சம் நிதியெல்லாம் திரட்டி அந்த பள்ளியை டெவலப் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு இணையதளமாக ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அதில் நிறையா வந்து முன்னாள் மாணவர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுதான் இந்த திட்டத்தோட மெயினான ஒரு மோட்டோ. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளை மேம்படுத்துவது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். இதே பேர்லேயே இன்னொரு ஒரு திட்டம் இருக்குது, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளுக்கான விழுதுகள் ஒற்றை சேவை மையம் சொல்லிட்டு நவம்பர் 25 லான்ச் பண்ணாங்க, அதே 2024. ஸோ இது வந்து விழுதுகள் திட்டம். விழுதுகள் திட்டம் அப்படின்றது வந்து பள்ளியில் இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்களை வச்சு பள்ளியை டெவலப் பண்ணுறது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான விழுதுகள் நலவாழ்வு மையன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான ஒரு மருத்துவ உதவிகளை செய்கிறது தான் வந்து அந்த திட்டம். அது நவம்பர் 25. ஸோ அந்த ரெண்டு திட்டத்துக்கும் கன்ஃபியூஷன் பண்ண வேணாம், தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். இது எப்போ லான்ச் பண்ணுறாங்க? ஜனவரி 10ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. ஸோ என்ன கான்செப்ட்? இப்போ ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த தொழிலாளர்களுக்கு வந்து மருத்துவ உதவி செய்கிறது தான் இதோட கான்செப்ட். தொற்றா நோய்களுக்கான சிகிச்சை, தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களை பயன்படுவதற்காக. இதோட இலக்கு எவ்வளோ வச்சிருக்காங்க அப்படின்னா 50 லட்சம் தொழிலாளர்களை வந்து பரிசோதனை செய்யணும் அப்படின்றது இதோட இலக்கு. நிறைய திட்டம் பார்த்துட்டு இருக்கனால சிம்பிள் கான்செப்டாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ டீட்டெயிலாக நம்ம வந்து மருத்துவம் சார்ந்த திட்டங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் டீட்டெயிலாக கொடுப்பேன். இப்போ நம்ம அடுத்த இதுக்கு போயிடலாம். எனது கிராமம் திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ லான்ச் பண்ணுறாங்க? ஜனவரி 12ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. ஓகே, இதோட கான்செப்ட் என்ன? இப்போ நம்ம இப்போ இந்தியாவில தான் இருக்கோம், பட் வந்து வேற ஒரு கண்ட்ரீஸில் போய் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்கக்கிட்ட முக்கியமான நிதி உதவிகள்லாம் கேட்டு நம்மளுடைய சொந்த கிராமத்தை வந்து டெவலப் படுத்துறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். சொந்த கிராமத்தை மேம்படுத்த அயலக தமிழர்கள் நிதி உதவியுடன் தொடங்கப்பட்டதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். புற்றுநோய் பரிசோதனை திட்டம் எப்போ லான்ச் பண்றாங்க அப்படின்னா ஜனவரி 22ஆம் தேதி வந்து லான்ச் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து ஒரு 4 மாவட்டத்தில், எங்கன்னா ஈரோடு, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், இந்த 4 டிஸ்ட்ரிக்ட்ல அரேஞ்ச் பண்றாங்க. ஓகே, இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா மெயினாக ஒரு 3 டிசீஸ் தான். என்னன்னா வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்பக புற்றுநோய். ஸோ மெயினாக அந்த புற்றுநோய் சார்ந்த எல்லா தகவலையும் நம்ம வந்து அறிஞ்சிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணது 4 மாவட்டம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து அறிமுகப்படுத்ததா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த திட்டத்துக்கு போயிடலாம். டேட் வந்து மெயினாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த திட்டம் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். எப்போ லான்ச் பண்ணுறாங்க? ஜனவரி 31ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் பல்வேறு விதமான அரசு சேவைகளை வந்து வழங்குவாங்க. அதை வந்து மேம்படுத்துறது ஃபர்ஸ்ட்டு. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து ஃபாஸ்ட்டாக எப்படி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு அந்த ஒரு குறிக்கோள் வந்து பார்த்து வச்சுருப்பாங்க. பாருங்க, பல்வேறு விதமான அரசு சேவைகள் வழங்குவதை மேம்படுத்துதல், திட்டங்களை விரைவாக செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த திட்டம். இது மட்டும் இல்லை, ஜனவரி மாசத்துல நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்கும். நான் எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சிருக்கனால இந்த வீடியோவில் நான் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கேன். எல்லா விதமான திட்டத்தையும் நான் வந்து கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ எல்லா திட்டத்தையும் படிச்சிருங்க. இந்த டைம் எந்த விதமான ஸ்கோரையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அடுத்ததாக மருத்துவம் சார்ந்த முக்கியமான திட்டம் மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் பிப்ரவரி 5ஆம் தேதி லான்ச் பண்றாங்க. எங்க? கன்னியாகுமரியில் லான்ச் பண்றாங்க. முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல பிஹெச்லாம் இருக்கும், அதாவது பிரைமரி ஹெல்த் சென்டர்லாம் இருக்கும். அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், கர்ப்பிணி பெண்களுக்குலாம் வந்து புதன்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான டெஸ்ட்டெல்லாம் எடுப்பாங்க, சுகர் டெஸ்ட் இந்த மாதிரி டெஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் டெஸ்ட் தான். ஆனால் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எல்லா விதமான டெஸ்ட்டும் கொண்டு போய் சேரணும் அப்படின்றது தான் முக்கியமான நோக்கம். ஸோ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் விரிவான பரிசோதனை சேவைகளை வழங்குவது தான் இதோட முக்கியமான நோக்கம். ஸோ 2024 தமிழ்நாட்டில் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 2686 ஆரம்ப மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் இருக்கு அப்படின்றத அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான ஒரு கேள்வி 2025 லாஸ்ட்டில் இப்போ வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இதில் உங்களுக்கு கரண்ட் அப்டேஷனில் தமிழ்நாட்டில் எத்தனை ஆரம்ப மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் இருக்குது அப்படின்ற அந்த அப்டேஷனை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் ரிசர்ச் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கும் சில விஷயங்கள் மறக்காது. ஸோ அடுத்ததாக ஒவ்வொரு அந்த நிலையங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 29 வகையான ஆய்வக வசதிகள்லாம் இருக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணியிருக்காங்க. தாயுமானவர் திட்டம் எப்போ லான்ச் பண்ணுறாங்க? பிப்ரவரி 19 லான்ச் பண்ணுறாங்க. மெயினான நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு 2 வருஷத்துல வறுமையில் இருக்கக்கூடியவங்களை வந்து அதுலேருந்து மீட்கணும் அப்படின்றதான் இதோட முக்கியமான நோக்கம். அடுத்த 2 ஆண்டுகளில் ஏறக்குறைய 5 லட்சம் ஏழை குடும்பங்களை, டோட்டலாக பார்த்தீங்க எத்தனை 5 லட்சம் ஏழை குடும்பங்களை விரைவாக வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதே முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஸோ இதில் என்ன டேட்டு, எத்தனை லட்சம் மக்களை வந்து மீட்டெடுக்கணுன்றதை நோக்கமாக வச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்த திட்டம் என்னன்னா கள ஆய்வில் முதல்வர் திட்டம் பிப்ரவரி மாதம் லான்ச் பண்ணுறாங்க. என்ன நோக்கம் அப்படின்னா அரசு சார்ந்த முக்கியமான திட்டங்கள் அனைத்துமே தமிழ்நாடு மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு முதல்வரே வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து கால் பண்ணி கேட்பார். இதுதான் அந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். அரசு திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைந்து உள்ளதா என்பதை அறிவதற்காக முதல்வரே களத்தில் இறங்கி ஆய்வு செய்வதற்கான திட்டம் தான் இது, கள ஆய்வில் முதல்வர் திட்டம். அடுத்ததான் நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம். இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் முதல்வன் திட்டம் எப்போ லான்ச் பண்றாங்க, அதோட நோக்கம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மார்ச் 1, 2022 நான் முதல்வன் திட்டம் வந்து லான்ச் பண்றாங்க. அதோட மெயின் மோட்டோ என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொண்டு வரணும். ஸோ அவங்களுக்கு ஸ்கில்லை டெவலப் பண்ணணும் அப்படின்றதான் மெயினான மோட்டோ. அது பேஸ் பண்ணி நான் முதல்வன் திட்டத்தில் வந்து நிறையா திட்டம் வந்து அடுத்தடுத்து வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதில் 2024 பிப்ரவரி மாதம் நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் சொல்லி லான்ச் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்கூலில் நிறைய பேர் வந்து எக்ஸாம்ஸ் ஒலிம்பியாட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவாங்க. 6லேருந்து 9ஆவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அந்த எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய, ஸ்கோர் பண்ணக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து திறன் பயிற்சி வந்து வழங்குவாங்க. அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுதான் இதோட மெயினான கான்செப்ட். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து வரிசையாக தனித்தனியாக நிறையா ஸ்கீம்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். மார்ச் 6ஆம் தேதி லான்ச் பண்ணது நீங்கள் நலமா திட்டம். அரசு திட்டங்கள் பயன்களை குறித்து பொதுமக்களிடம் கருத்தை கேட்பதற்காக தொடங்கப்பட்டதான் நீங்கள் நலமா திட்டம். ஸோ எல்லா ஸ்கீம்ஸ் உங்களுக்கு வந்துருச்சா, உங்களுடைய டெவலப்மெண்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கவர்மெண்ட் உங்ககிட்ட கருத்து கேட்குறாங்க. அதுதான் நீங்கள் நலமா திட்டம். அடுத்து மருத்துவம் சார்ந்த முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னா ஆருயிர் அனைவரும் உயிர் காக்கும் திட்டம், ஜூலை 6ஆம் தேதி. ஓகேங்களா? மார்ச்ல ஜூலை 6ஆம் தேதி. ஸோ இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மருத்துவர் மட்டும் கிடையாது, எல்லா மாணவர்களுக்கும் வந்து அவசர சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய அந்த சிபிஆர் பயிற்சியை வந்து எல்லாத்துக்குமே வந்து பயிற்சி அளிக்கிறாங்க. திடீர்னு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்மளும் போய் அந்த பயிற்சியை வந்து செய்யணும் அப்படின்றதான். திடீர்னு டாக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, நம்ம தான் இருப்போம். அப்போ நம்ம போய் டக்குன்னு அந்த பயிற்சி நமக்கு தெரிஞ்சதுன்னா டக்குன்னு வந்து சில நேரத்தில் சில உயிர்களை வந்து காக்கலாம் அப்படின்றதான் இதோட முக்கியமான நோக்கம். ஸோ அடிப்படையாக உயிர் காக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். அடுத்த திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி 2024 எங்கே இனிஷியேட் பண்ணுறாங்கன்னா கோயம்புத்தூர்ல. இதோட முக்கியமான நோக்கம் என்ன? 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், அதாவது அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும். அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து உயர்கல்வியில் வந்து சேர்ந்திருந்தா மாதம் மாதம் உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து உதவித்தொகையாக வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. அதுதான் இந்த ஸ்கீமோட முக்கியமான நோக்கம். அரசு பள்ளியில் 6லேருந்து 12 வரைக்கும் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும், படித்து முடித்து உயர்கல்வியில் வந்து சேர்ந்துருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் வந்து செலுத்துறாங்க. இதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எங்க இனிஷியேட் பண்றாங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா செப்டம்பர் 18, 2024. ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பசங்கள்லாம் போயிட்டு டக்குன்னு ஊராட்சி மன்ற ஆஃபீஸில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பேட் எல்லாமே தராங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அதுதான் என்னன்னா அனைத்து ஊராட்சிகளுக்கும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் தான் வந்து இந்த வந்து கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம். ஸோ எத்தனை விளையாட்டுக்கு அப்படின்னா 33 விளையாட்டுக்கு உபகரணங்கள் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஊராட்சி அலுவலகங்களில் போய் கேட்டிங்கன்னா நிச்சயமாக தருவாங்க. அடுத்ததாக பாதம் பாதுகாப்போம் திட்டம் சுகர் பேஷண்ட்டுக்காண்டி தான் மெயினாக கொண்டு வந்தது. 2002 சட்டசபையிலேயே வந்து சட்டப்பேரவையில் இதை பற்றி நான் ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. ஆனால் எக்ஸாக்டாக லான்ச் ஆன டேட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். 29 செப்டம்பர் 2023 இதை வந்து தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ தான் எக்ஸாக்டாக லான்ச் பண்ணுறாங்க. மெயினாக சுகர் பேஷண்ட்டுக்கு பாதத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்றத தெளிவாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாத மருத்துவ மையம்னு சொல்லக்கூடிய மையத்தில் அவங்கள தனியாக வந்து டெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. தஞ்சாவூரில் லான்ச் பண்ணும்போது ஏகப்பட்ட பேருக்கு இருந்தது. ஸோ அவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து அந்த செக்கப் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா 36 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்குது. ஸோ அந்த மருத்துவமனைகள் எல்லாத்துலேயுமே இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா பாதத்தில் ஏதாவது புண்ணு இருக்குது அப்படிங்கும்போது ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டத்தின் மூலமாக நம்ம வந்து அதை வந்து பாதிப்பை வந்து குறைக்கலாம். அதுக்கான முன்னேற்பாடுகள் தமிழ்நாடு அரசு வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. 2023 தகவல்படி தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஒரு 80 லட்சம் மக்கள் வந்து இந்த நீரிழிவு நோயில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதா ஒரு கான்செப்ட் இருக்குது, ஸ்டடி இருக்குது. ஸோ அடுத்து நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்ல நம்ம இதை பற்றி டீட்டெயிலாகவே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். தொல்குடி திட்டம் இதை பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொல்குடி திட்டம் அப்படின்றது என்னன்னா, இந்த பழங்குடியினர்கள், அதாவது ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய வாழ்விடங்களை வந்து மேம்படுத்தணும் மற்றும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் தொல்குடி திட்டம். நம்ம தனியாகவே வந்து நம்ம ஷெட்யூல் ட்ரைப்ஸை வந்து தனியாக பிரிக்கணும். தமிழ்நாட்டில் நிறைய ட்ரைப்ஸ் இருக்காங்க. ஜாகிரபி ஓரியன்டாகவும் பழங்குடியினர் பற்றின கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தமிழ்நாடு அரசு சார்ந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியும் நம்மளுடைய கொஷினில் தமிழக வளர்ச்சி நிர்வாகத்தில் கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் நம்ம தனித்தனியாக பிரித்து தான் படிக்கணும். அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து இன்னும் பல விதமான திட்டங்கள்லாம் இருக்குது. நான் எல்லாத்தையுமே ஷெட்யூல் படி பிரித்து பிரித்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you.